ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிற இடம் பிரான்ஸ். பிரான்ஸில் ஒரு மார்க்கெட், ஒரு ஃபேமஸான ஒரு மார்க்கெட். அந்த மார்க்கெட்டுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். எப்படி இருக்காங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, பிரான்ஸில் விளையக்கூடிய பழங்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு அதை போய் பார்க்குறதுக்காக போக போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களுடைய வீடியோவுக்கு வந்து நீங்கள் புதிய அந்த எங்களோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் பண்ண பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர்ற பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது வர்ற முதலாவது ஆப்ஷன் ஆல் ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். வாங்க.
இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம் பாருங்கள். நான் கொஞ்சமாக மழை பெஞ்சு கொண்டிருக்கு. முன்னால் பீப்புள் வந்து அம்ப்ரலா பிடிச்சி கொண்டு போகிறது உங்களுக்கு தெரியும். இந்த மார்க்கெட் வந்து ரெண்டு பக்கமும் அந்த ஒரு ரோடுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மார்க்கெட்டை வச்சுருக்குறாங்க. நிறைய பழங்கள் இருக்குது பாருங்கள். ஃப்ரான்ஸில் வந்து நிறைய விதம் விதமான பழங்கள் இருக்குது. அந்த பழங்கள் எல்லாத்தையும் மெயினாக பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். ஆனால் அதில் நிறைய பழங்கள் மட்டுமல்ல, மரக்கறிகள் எல்லாமே இங்கே சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுகளையும் அப்படியே பார்த்து கொண்டே நாங்கள் வர்றோம் பாருங்கள். இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்து ரெண்டு பக்கமுமே வந்து ஆட்கள் இருக்கிறதுனால நாங்கள் என்ட்ரியே ஆக இயலாத மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஒரு மாதிரி பூந்து பூந்து உள்ளுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். நார்மலாக நம்முடைய இந்த கத்தரிக்காய், கேரட்டில், லெமன் இதுகளெல்லாம் நமக்கு தெரிஞ்ச மரக்கறி. இதுகளெல்லாம் நல்லா ஃபேமஸாக இங்கே இருக்கும். கொமனான மரக்கறி தான். அதுலையும் பார்த்து கொண்டு அப்படியே வர்றோம் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அந்த ஷெட் மாதிரி போட்டிருக்காங்க ரெண்டு சைடும். அதில் தான் இந்த மார்க்கெட். இதெல்லாம் வந்து மீன், இறால், நண்டு இந்த மாதிரியான பொருட்கள் பாருங்கள். அவ்வளோ பெருசாக விலையண்டு இல்லை, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எல்லாம். நாங்களும் கொஞ்சம் மீனெல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம் பாருங்கள். அதில் நல்ல மீன்கள் பாருங்கள். எல்லாமே வந்து இறாலும் இருக்குது இங்கால, அந்த மேக்ரல் மீன் எல்லாம் இருக்குது. இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சீபாஸ் மீன், எல்லா வகையான மீன்களும் இருக்குது. அதை உடனே நிறுத்த எடுத்து அதை க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக வெட்டி இப்படியெல்லாம் தருவாங்க. நாம் எந்த மீன் வேணுமென்று செலக்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான். அதை நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி வெட்டி தருவாங்க. இப்போ நாங்களும் கொஞ்சம் மீனெல்லாம் வாங்குகிறோம். வாங்கிட்டு இந்த மீன் கடை, இந்த மீன் கடையை தாண்டி இந்த ஆள் பக்கம் நாங்கள் வர வேணும். அதையும் நான் ஒரு தடவை உங்களுக்கு நல்ல வடிவாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இங்கால பக்கம் வந்துட்டோம் பாருங்கள். இதில் வந்து இந்த டூல்ஸ் மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த சுத்தியல் அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மற்றது இங்கால அந்த கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், பேட்டரிகள், இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இந்த பக்கத்தில் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஒரு செக்ஷனாக எல்லா சாமான்களையும் அங்கே விற்று கொண்டே இருப்பாங்க.
பீப்புள் வெரி பிஸியாக வண்டம் வாங்குறதுலேயே எல்லாருமே பிஸியாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வெரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். கள்ளன் நிறைய அங்கே ரொபரி வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். நாங்கள் அங்கால பக்கம் சாமானை வாங்கி கொண்டிருக்கிற நேரம் இங்கால பக்கம் ஹேண்ட்பேக்லேருந்து சாமான்கள் எடுத்துருவாங்க. இங்கால பக்கம் மரக்கறிகள், பொட்டேட்டோஸ், வெங்காயம் இந்த மாதிரி எல்லாம். அது அப்படியே நாங்கள் நடந்து கொண்டே அந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அப்படியே ஷோ பண்ண வேணுமன்றதுக்காக அவ்வளோத்தையும் எடுத்துக்கொண்டே வர்றோம் பாருங்க. மழை கொஞ்சம் இப்போ விட்டுட்டு மக்கள் குடைகள் இல்லை, இருந்தாலும் நிலமெல்லாம் வெட்டாக இருக்குது. கத்தரிக்காயெல்லாம் பாருங்கள், நம்மளோட ஊர் கத்தரிக்காய்கள், பசலைக்கீரைகள் எல்லாம், உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து இவ்வளோ வந்து நம்மளோட ஊர்கள் மாதிரி தான் இந்த இது காட்டினா அவங்க அதை நிறுத்த தருவாங்க. பழங்களும் பாருங்கள் என்ன வடிவா நல்ல ஃபேமஸான பழங்கள் ஃப்ரான்ஸில் நிறைய அந்த மிராபல்ன்ற பழமெல்லாம் நல்ல டேஸ்ட், இனிப்பு கூடின இனிப்பான பழங்கள் அது. எங்கால ஆப்பிள்ஸில் கூட விதவிதமான ஆப்பிள்ஸ் இங்கே இருக்கும். கிரேப்ஸுகள், எல்லா பழங்களும் இங்கே நமக்கு நம்மளோட ஊரில் இருக்கிற பழங்கள் தான். ஒன்று ரெண்டு பழங்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். இது இந்த வாட்டர்மெலான் பழங்கள், தக்காளி பழம் எல்லாமே இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே வந்து ஆசையாக இருக்குது வாங்கணும் போல். ஆரேஞ்ச் இங்கால பக்கம் போகவே இடமில்லாமல் இருக்குது பாருங்க. இதுக்குள்ளால புகுந்து போகிறதுன்றே தெரியுதில்ல. ஒவ்வொருத்தரையும் தாண்டி தாண்டி தான் போகணும். இது வந்து மீட்டும் இருக்குது பாருங்க. இதில் வந்து அந்த சிக்கன், பீஃப், மட்டன், போக்கண்டு என்னென்ன இறைச்சி போகணுமோ அதுவும் இருக்குது. அந்த கடை வெரி பிஸியாக இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போவே இல்லாமல் இருக்குது. சரி, எப்படியும் அதையும் ஒரு தடவை ஃபில்ம் பண்ண வேணும்னு நினைக்கிறோம். பார்ப்போம், எடுக்கல் மாட்டிங்கால் பக்கம் பழத்தை ஒரு தடவை பார்த்து கொண்டு வருவோம். இந்த தர்பூசணி என்றெல்லாம் சொல்ல அந்த பழங்கள் எல்லாம் கூட இருக்குது. இங்கே பார்த்தா கண்ணாடி பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த பாக் பாக்ஸுக்குள்ளே அப்படி அந்த வெளியில் தெரிகிற மாதிரி ஷோ பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம எத்தனை கிலோ வேணுமோ அத்தனை கிலோ எடுத்து கொடுத்தா உடனே அதை பீசஸாக கட் பண்ணி உடனே தந்துடுவாங்க. ஒவ்வொருத்தரும் அதை வாங்குறதுல பிஸியாக இருக்கிறாங்க பாருங்க. எங்களுக்கு அதுக்குள்ளே நிற்கவே இடம் இல்லாமல் இருக்குது. சரி பார்ப்போம், இந்த மீட் கடையும் தாண்டி அந்த பக்கமாக போவோம், என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ், நல்ல வடிவான பூக்களுக்கான மரங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல வடிவான மரங்கள், ஒவ்வொரு ஒரு பிளான்ட்டுகளும் வித்தியாசமான சில மரங்கள் கூட இதில் இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான மரங்கள். அதை நாங்கள் இப்போ சம்மர்ன்றதுனால இதில் வந்து நாங்கள் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் நட்டு இந்த மாதிரி செய்யலாம். ஒவ்வொரு ஒரு ட்ரோலி ட்ரோலியாக வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த மரங்கள். இது அப்படியே அந்த ஃபுல் செக்ஷனும் அப்படியே அந்த ஃப்ரெஷ் மரங்களுக்கானது. அதோட அந்த பொக்கேஸும் இருக்குது பாருங்க.
இது நல்லபடியாக இருக்குது. டொமேட்டோ ட்ரீ, இது சின்ன தக்காளி மரம். இங்கால பக்கத்துலேயும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பொக்கேஸ், இந்த கிஃப்டாக கொடுக்கறதுக்காக ஒக்கிட்டு அந்த மாதிரி ஃப்ளவர்ஸில் நல்லபடியாக பொக்கேஸ். இது பெருசாக விலையிலெல்லாம் இருக்காது, சும்மா நார்மலான விலையில தான் இருக்கும். இதெல்லாம் வீட்டுக்கு முன்னால் வளர்க்குற நல்ல வடிவான மரங்கள். இந்த மரங்களையும் அப்படியே பார்த்து கொண்டு வர்ற மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு பாருங்கள் அந்த மரங்களே. இது நல்ல உயரமாக வளரக்கூடிய மரங்கள். இதெல்லாம் மரங்களை பார்த்துட்டு இங்கால பக்கம் வந்துட்டோம் பாருங்க. பழங்கள் தான் இங்கே வந்து இந்த மார்க்கெட் வந்து வெரி ஃபேமஸ் பழங்கள். நிறைய ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வந்து இங்கே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே பார்த்து கொண்டே வர்றோம் பாருங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே பார்த்து கொண்டே வர்றோம். இங்காலையும் ஒவ்வொருத்தரும் பிஸியாக நின்று வாங்கி கொண்டிருக்கிறாங்க. இதுகளையும் தாண்டி இந்த தண்ணி போத்தல், ஜூஸுகள், இதில் வந்து கவனமாக இருக்கணும். சில நேரம் எக்ஸ்பயர் ஆன திங்ஸை கொண்டு வந்து விற்றுருவாங்க. இதில் இங்காலையும் பழங்கள், மரவள்ளி கிழங்குகள், நம்மள ஊரில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. இது இந்த துணிகளும் இருக்குது. இங்கால பக்கம் உடுப்பு கடைகளும் இருக்குது. நல்ல வடிவான மாம்பழம் இருக்குது பாருங்க. இந்த மாம்பழம் வந்து நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்து நல்ல டேஸ்டான அந்த பிளாட் மாதிரியான ஒரு மாம்பழம், நல்ல டேஸ்டான மாம்பழம், ஸ்ட்ராபெரிஸ், ரோஸ்பெரிஸ் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வரோம் பாருங்க. நாங்களும் நிறைய பழங்கள் எல்லாம் வாங்கி நல்ல மாதிரி சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த பழம் மிராபெல் பார்த்தீங்களா? அந்த மிராபெல் வந்து ஃபேமஸான பழம் ஃப்ரான்ஸில். ஒவ்வொரு ஒரு கலர்ஸில் இருக்கும், ஆனால் நல்ல இனிப்பாக நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். அந்த மிராபெல் வந்து மெயினாக நம்மளோட ஊரில் அது இல்லை. அதனால் நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு எப்போ போனாலும் அந்த மிராபெல் சாப்பிட மிஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா கிடைக்காத ஒரு ஃப்ரூட் அது. இதில் பாருங்கள், இதிலெல்லாம் கீரை வகைகள் எல்லாம், பீட்ரூட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா வித அந்த மூலிகை ஹேர்பல்ஸ்ன்னு சொல்லுவோம் என்ன, அந்த கொரியாண்டர், மின்ட் எல்லா இலைகளும். கடை பக்கத்துலேயும் கொஞ்சம் துணிகள் தான், துணிகளையும் பீப்புள் வந்து செலக்ட் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. இன்னொரு மீன் கடை இருக்குது பாருங்க. ஒவ்வொரு மீன்களையும் சேம் ப்ரைஸ் தான் இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் அதில் இருக்கும். அந்த மீன் நாங்கள் ஏற்கனவே வந்த மீன் கடையில் வாங்கிட்டோம், அதனால் இந்த மீன் கடையை சும்மா பார்த்து கொண்டு தான் வரக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிளேட்ஸில் போட்டும் கொஞ்சம் குறைய விலைகள் போட்டு விற்பாங்க. இங்கால பக்கத்துலேயும் அப்படியே பார்த்து கொண்டே வர்றோம் பாருங்கள். இப்போ உடுப்புகள், இன்னொரு இறைச்சி கடை ஒன்றும் இருக்குது. அதாவது மீட் விற்கிற கடை, சிக்கன் மட்டன் எல்லா மீட் வேணுமோ எல்லா மீட்டும் அதுக்குள்ளே வச்சுருக்குறாங்க. அந்த கடையிலையும் அப்படியே பார்த்து கொண்டு வர்றோம் பாருங்க. ஒரு ரோட்டில் ரெண்டு பக்கமும் ஷெட் மாதிரி போட்டு அதில் அப்படியே மார்க்கெட்டாக வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒலிவ்ஸ், ஒவ்வொரு ஒரு விதமான ஒலிவ், க்ரீன் ஒலிவா, பிளாக் ஒலிவா, இந்த மாதிரி. அதுவும் நல்ல ஒரு நட்ஸுகள் எல்லாமே இந்த கடையில் இருக்குது. அவங்க எங்களை பார்த்து பியான் வேணு, அதாவது welcome to ஃப்ரான்ஸ்ன்னு சொல்லி எங்களை அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது எங்களை பார்த்தோன்னே வந்து ஃபாரினர்ஸ் மாதிரி தெரிகிறதுனால அவங்க எங்களை பார்த்து ஓகே welcome பண்ணி நல்லா ஹாப்பியாக இருந்தது. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆகி போனது.
இங்காலையும் எல்லாம் பழங்கள் தான். அது ஒரு ரோடு தாண்டி மெயின் ரோடு, அதுக்கு பிறகு இன்னொரு ரோடு, அப்படியே பெரிய தூரத்தில் கன தூரத்துக்கு இருக்கும் இந்த மார்க்கெட். இப்போ நாங்கள் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கலாம்னு சொல்லி இந்த வெஜிடபிள் கடைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. அந்த என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அவர் கத்திரிக்காய் அந்த மாதிரி கொஞ்சம் சாமான்கள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறார் பாருங்க. அங்கே அந்த வெஜிடபிள் வெண்டர் கூட எங்களை பார்த்து ஹாய் சொல்லி நல்லா எங்களை welcome பண்ணி நல்ல மாதிரி கதைச்சாங்க. எல்லா விதமான பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே நல்ல சந்தோஷமாக எங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறோம். பிடிச்சிருந்தால் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர்ற பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர்ற முதலாவது ஆப்ஷன் ஓலன்ற ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் திரும்பவும் உங்களை சந்திக்கிறோம். Until then, goodbye.